பொண்டாட்டி பார்த்துட்டே இருந்தா, என்னவே சும்மா சும்மா கையே கழுவிட்டு இருக்கிறியா, நாலு பாத்திரத்தை கழுவுனா என்னன்னா, அன்னைக்கு நாலு பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சு அன்னைக்கு நாற்பது பாத்திரம் கழுவிட்டாங்க. ஒரு நாள் என்ன வேலை படுத்தி விட்டு பாருங்க.
ஆ.
சரி, அவதான் கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருக்காள, நம்ம நேரம் போல கிரிக்கெட் பார்ப்போம்னு டிவி எடுத்து ரிமோட் எடுத்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
ஓடி வந்தான், கொண்டாட வேண்டாம் இல்ல கொண்டாடுங்க, டிவி என் காசுல வாங்கினது, கேபிளுக்கு நான் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ரிமோட்டு எனக்கு, கரண்ட் பில்லு நான் அடைச்சிட்டு இருக்கேன், எனக்கு தருவா சுவாயி பண்ணிட்டேன். டக்குனு போன் எடுத்துட்டா, போன் எடுத்தா, ஆமா உங்களுக்கு போன் எடுத்து யாருக்கும் பேசிட்டா.
அது எனக்கு அது எனக்குள்ளது எனக்குள்ளது.
நான் என்ன நினைக்கிறேன், நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கு.
ஆ.
போலீஸ்காரர் என்ன செஞ்சிருக்காரு, அங்க இங்க நோட் பண்ணிட்டே இருக்கு, எவரும் ரோட்ல நடந்துக்கூடாது, பெட்டி கடை முதல் திறக்கப்படாது, எந்த கடையும் அடைப்பு, பஸ் கிடையாது, கார் கிடையாது, சைக்கிள் வரைக்கும் போகக்கூடாது, மனுஷன் நடந்தே போக முடியாது.
ஆ. ஆ.
இவன் எங்கே அடிச்சுட்டு போட்டு யாருக்கு அடிப்பா, எங்க மாமனாருக்கு அடிப்பா, அப்படிதானா? என் மச்சின மாதிரி நாலு பேர் இருந்து என் பிள்ளை என் பொண்டாட்டிங்க, ஆ நாலு பேர், நான் என் பொண்டாட்டிங்க ரிமோட் கொடுக்கல அன்னி கேட்பான், சண்டை வருவான், அங்கே எவன் வருவான், போலீஸ்காரன் விட மாட்டார்.
ஆ. நாலு பேர் உண்டு என்ன? ஆ.
நீ நானும் நம்பி டிவி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கேன், எங்க வீட்டு முன்னாடி ஒரு ஒரு ஆபீஸ் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வேன் வந்து இறங்கி இருக்கு.
ஆ.
அதுல நாலு பேர் கவசன உடைய போட்டுட்டு அப்படியே கவச உடை மேல இருந்து கம்ப்ளீட்டா மூடிட்டு ஜிங்குடு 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 ஜிங்குடுன்னு ஓடி வந்தான்.
ஆ.
வீட்டுக்குள்ள வந்தான். இங்க யாரு? சிவராஜேன்னா. நான் தான் சிவராஜேன்னா. நீ வண்டியில யாருன்னா? ஏல நான் ஏன் வண்டியில ஏறணும்? இல்லை உனக்கு கொரோனாவா வண்டியில ஏறலன்னா. எக்க சண்டாடி இவா எங்க அடிச்சிருக்காங்க? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு அடிச்சிருக்கா. என் வீட்டுக்காரனுக்கு கொரோனான்னு இறக்கி விட்டுட்டாளாக்கா. இதான் சந்தோஷம். நானும் கவலைப்படல, செத்தாலே நீ இங்க வரவே கூடாது, ஆசாரி பள்ளமே கதி. அங்கேயே போய் படுத்துக்கிட்டேன். நாற்பத்தஞ்சு நாளா படுத்து இருந்தேன் அண்ணாச்சி, சத்தியமா படுத்து இருந்தேன். காலையில இட்லி வரும், சட்னி வரும், சாம்பார் வரும், நல்லா தின்னேன். மத்தியானம் சாம்பார் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் நல்லா சாப்பிட்டேன். சாயங்காலம் பூரி, கிழங்கு, சப்பாத்தி நல்லா சாப்பிட்டேன். நாற்பத்தஞ்சு நாளா எல்லாம் வந்து ஒரு நாள் வரை டாக்டர் வரவே இல்லைன்னே. ஆனா பதினொன்றரை மணிக்கு ஒரு குட்டை பவாடை போட்டுட்டு ஒரு நர்ஸுன்னு ஒருத்தி ஓடி வருவா, சிங்கிட்டு சிங்கிட்டு வருவா. ஒரு மாத்திரை எதுக்கு அப்படியே எறிவா. எவெல்லாம் வாயை பிளந்தானோ அவெல்லாம் பிழைச்சான். நான் வாயை பிளந்துக்கிட்டே பிழைச்சிக்கிட்டேன். பிழைச்சது யார் யாரு? மாரியம்மா போட்ட பிச்சை. அதை மறந்துடக்கூடாது.
அம்மா அம்மா அருளால அந்த மாத்திரை வாய்க்குள்ள வந்துருக்கு.
வாய்க்கு வாய்க்குள்ள வந்து அவ்வளவு சிக்கல் இருக்க நடுவர் அவர்களே.
ஆ.
எந்த குடும்பத்திலேயாவது, எந்த ஆண்மகனாவது, எந்த ஒரு புருஷனாவது இறுதி காலம் வரையும் நாங்க கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கோம், மகிழ்ச்சியா இருக்கோம், இவங்க சண்டை வந்ததுன்னு எந்த ஆண்மகனாலும் சொல்ல முடியுமா நடுவர்களே?
ஆனா இப்ப நீங்க ஒரு ஐடியா இங்க உள்ள பெண்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. என்ன தெரியுமா?
ம்
புருஷன் அம்மா உங்கள்ட்ட சண்டை போட்டாச்சுன்னா நேரா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ணுங்க.
ம்
ஐயா கொரோனா எங்க வீட்டுக்காரருக்கு இப்போ போன இடத்துல இருந்து ஒரு மாதிரி இருக்காரு ஐயான்னு சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா அந்த வண்டி வந்து தூக்கிட்டு போயிடும். நல்ல பெஸ்ட் ஐடியா கொடுத்துருக்காருமா.
இனி கொரோனா எல்லாம் முடிஞ்சு போய் அது இனி வாய்ப்பே இல்லை.
அப்படியா?
கொரோனா முடிஞ்சு எங்களுக்கு பட்டிமன்றமே கிடையாது. சத்தியமான பட்டிமன்றமே கிடையாது. நாலு வருஷமா எங்களுக்கு ஒரு பயம் மேடையும் தெரியல, மைக்கும் தெரியல. எங்க பல்லெல்லாம் திருப்பிடிச்சு போச்சு பாருங்க. மாறி இப்பதான் நாங்க மண்ணெண்ணெய் எல்லாம் ஊத்தி திருவெல்லாம் எடுத்து இப்பதான் பேச்ச ஆரம்பிச்சிருக்கோம். ஆமா, கல்யாணத்துக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னு சொன்ன, எனக்கு கல்யாணம் முடிச்சு இந்த தரகரை தேடிக்கிட்டே இருக்கான் அண்ணாச்சி. இந்த பையனை என் வாழ்க்கையை கெடுத்து விட்டான். என்கிட்ட போட்டோவை தரும்போது சொன்னா, ஏலே சிவராஜா, உன் பொண்டாட்டியை சொண்டுனா ரத்தம் வருமுல, வெளு வெளுன்னு தான் வெள்ளையா இருப்பாளேன்னா. பேதியில போவா இவன் சொல்லான்ட்டு நானும் போய் மணவரையில எட்டி பார்க்கேன். இந்த பேதியில போனா பகல்ல பார்க்கணும்னாலே பந்தம் குந்திச்சு தான் பார்க்கணும். ஒரு தகரடப்பா தகர என் தலையில கட்டி வச்சு விட்டான். அடுத்தால சீரழிச்சது யாருன்னா ஒரு ஐயர் பதில் தரையில ஒரு ஓம குண்டத்தை வளர்த்து என்னை இளவெல்லாம அள்ளி உள்ள போட்டார். சுக்லாம்பரதம் நமஸ்கிருதம் சசிவர்ணம் விளங்க மாட்டாய் விளங்க மாட்டாய் விளங்க மாட்டாய் சுவாஹா. சுக்லாம்பரதம் சசிவர்ணம் விளங்க மாட்டாய் விளங்க மா விளங்கவே மாட்டாய். அப்போ எனக்கு இந்த மரமண்டையும் புரியல. ஆனா சத்தியமாக நான் என் பொண்டாட்டிக்கு தாலி கட்டவே இல்லைக்கா. மாதிரி வந்த போனவங்க கட்டி விட்டானு கேட்கக்கூடாது. நான் தான் கட்டுனேன். ஐயர் வாங்கின சம்பளத்துக்கு மந்திரம் சொல்லணும் பார்த்தீங்களா? அப்படி தாலி எடுத்து என் கையில இருந்து மந்திரம் சொன்னார். மாங்கல்யம் தந்து நானே நம்ம ஜீவன கேதுனா தந்தே பத்ராணி சுபகே. இந்த தாலியை கட்டி நான் என்ன செய்ய முடியும்? அப்படியே தாலியை தான் கொண்டு போனேங்கா. பின்னாடி எங்க அக்காவும் தங்கச்சியும் நின்னா. அவ ரெண்டு பேரும் வாங்கி அந்த மூணு முடிச்ச போட்டா நான் நான் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன். நான் தாலி கட்டுனேன்னா தாலி கட்டவே இல்லை. அப்பந்தான் ஐயர் ஒரு மந்திரம் சொன்னார். நல்ல நேரம் முடிய போகுதே, நல்ல நேரம் முடிய போகுதே. ஏன்னா மாப்பிள்ளை சிவராஜா உனக்கு நல்ல நேரம் இன்னோட முடியும். நானும் தாலி கட்டுனேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ராகு காலத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தாலி கட்டி முடிஞ்ச உடனே தான் போட்டோகிராஃபர் சொன்னார், மாப்பிள்ளை க்ளோஸ் மாப்பிள்ளை. அவன் அந்த க்ளோஸும் சொல்லினா நான் இதோட நீ ஜோலி முடிஞ்சான். நிமிரு மாப்பிள்ள கடைசியா ஒருக்கா சிரி மாப்பிள்ள. நான் நானும் சிரிச்ச கடைசி சிரிப்பா இதுதான். வீட்டுக்குள்ள சிரிப்பே கிடையாது. மௌனமா தான் இருந்துட்டு மௌனமா தான் வெளியே வரும். இப்படிப்பட்ட வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனைவி என்பவள் ஒரு கணவனுக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும். அவனது கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பங்கு கொள்பவளாக இருக்க வேண்டும். ஆனா அப்படி இல்லையே நடுவர்களே. எந்த பொண்டாட்டி அப்படி இருக்கா?
இல்லைன்னா
ஆஹ் இருந்தா ஒரு சமையல் தெரியல, கட்டிய கணவனுக்கு மரியாதை கொடுக்க தெரியல, அவ்வளவும் ஆடம்பரம் தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஆ
எங்க உங்களை யாரையும் சொல்லியிருக்கா? நான் உத்தரப்பிரதேசத்துல உள்ள பெண்களை பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா நீங்கெல்லாம் சொக்க தங்கம், அவருக்கு தெரியும். நீங்க தூங்கி முழிச்ச உடனே உங்க புருஷங்கால தொட்டு கும்பிட்டுக்கிட்டு தான் அக்கினி மாரியம்மையை கும்பிடுவீங்க.
ம் எது எது புருஷனை ஆஹ் கும்பிட்டு வேற
புருஷங்கால புருஷங்கால தொட்டு கும்பிட்டு அவங்களுக்கே சிரிப்பா இருக்கு. என்னமோ
அங்க லைட்டா சிரிக்காங்க. அப்ப ஏதோ விஷயம் நடக்க அவனுக்கு காலை தொட்டு.
இல்ல சிரிக்கிறாங்க அந்த பாருங்க, கரெக்டா அந்த நேரத்துக்கு எழுப்பி காக்கி நம்ம கால் தொட்டு வணங்க போறாங்க பாருங்க.
ஆமா, இந்த பேதியில என்னை இப்படிதான் சொல்லிட்டே இருப்பான். நம்ம கிளம்புற விட வாடி மல்லிகா வா, ராசாத்தி முனியம்மா வா போவோம். ஆமா, நாளைக்கு வேலை நிறைய இருக்குல்ல, நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், நூறு நாள் வேலைக்கு போகணும்ல.
ஓ, கவர்மெண்ட் வேலை.
அது கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலை, அதுதான் ஆ சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு வேலை.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்யா?
எட்டு மணிக்கே கிளம்பிடுவா. மலர்விழி, சித்ரா, மங்கையர்கரசி ஒரு எட்டு பத்து பேர் இருக்கா. அப்படியே கிளம்பிடுவா. காலையிலே போனாலும் அங்க வேலை என்ன வேலை நடக்கும்? எக்கா நல்ல ஈரா இருக்க பேனு நல்லா பேனு. கவர்மெண்ட் முன்னூத்தி எண்பது ரூபா சம்பளம் கொடுக்கும். இது இதுதான் அங்க வேலை.
எதுக்கு அவங்க பேன் பாக்குறதுக்கு?
ஆ பேர் வருது வேலை நல்லா வேலை பாத்தியா? ஆமா, இவரு முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். அவரு ஒரு விளக்க வேலை. ஏன்னா இவருக்கு பொண்டாட்டி அனுப்பி விட்டுருக்காங்க, அதான் கரெக்டா தெரியும். அப்படி ஒரு ஆண்மகனது கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பங்கு கொண்டவளாக இருந்தால் அந்த குடும்பம் நல்லறமாக வாழும் நடுவர் அவர்களே. அப்படி எந்த வீட்டிலுமே இல்லையே. ஒரு சமையல் தெரியுதா?
ம்
ஒரு சமையல் தெரியுதா? அன்னைக்குள்ள பெண்கள்லாம் நாகரிகமாக வாழ்ந்தார்கள். கணவன் சொல்ல வேதம் என்று கடைபிடித்து வாழ்ந்தார்கள்.
ம்
பாருங்க, அவன் சொன்ன சொல்லு தவறவே மாட்டாங்க. அன்னைக்குள்ள பெண்கள்லாம் நேருச்சி எடுத்து தலை வச்சிருந்தாங்க. பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும். நேருச்சி எடுத்து தலை வச்சிருப்பாங்க. பின்னாடி ஒரு மூணு சடை போட்டு இழைச்சிருப்பாங்க. ஐஸ்வர்யமா இருக்கும். லாஸ்ட்ல ஒரு குஞ்சாமரம் கட்டி போட்டிருப்பாங்க. ஜன்னன் ஜன்னன்னு ஆடிக்கலாம்.
ஓ, சடங்கு சடங்கா?
ஆனா இப்ப குஞ்சாமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. எங்க இருக்கு முடி? எங்க இருக்கு? அவ்வளவு சவுரி முடி. நேருச்சி எடுத்து அன்னைக்கு வச்சாங்க. இன்னைக்கு எந்த பெண்ணாவது நேருச்சி எடுத்தா ஒருத்தையும் கிடையாது. அவ கன்னியாகுமரியில இருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சு நேரு அது கொட்டாரத்துக்கு வந்து அது நேரம் சுசீந்திரத்துக்கு போய் நாகர்கோயில் வந்து ரெண்டாவது பஸ் ஏறி ஆரல்வாய்மொழி போய் அதுக்கு ஆவணாருக்கு போய் வள்ளியூருக்கு போய் திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சாவா. யாருக்கு பிரயோஜனம் இல்லை இருக்கோ இல்லைன்னா உள்ள இருக்க ஈருக்கு பேனுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. முன்னுக்கு நேர்கோட்டில் தான் ஓடி கிடந்து இப்போ டைம் அடிச்சு போயிட்டு அவ்வளவு ஆடம்பரம். எக்க உங்களை சொல்லியிருக்கா உத்தரப்பிரதேசத்துல நல்லா கேட்டு பாருங்க, எந்த பெண்ணாவது
அங்க அவருக்கு அங்க அவருக்கு ஆட்சி.
அன்னைக்குள்ள பெண்கள்லாம் குளிச்சா தலையே பின்னாங்க. இப்போ உள்ள பெண்ணை கேட்டு பாருங்க, எந்த பெண்ணாவது காலையில குளிச்சா தலையை பின்னுறாளா? ஒருதியும் கிடையாது. அவ்வளவு முடியாக்கி நடு மண்டையில வச்சுக்கிட்டு இந்த நாய்ப்பல் போல ஒண்ணு ஒரு கிளிப்பை மாட்டிட்டு நடு வீட்டுக்கு பியாய் இருந்த போல இருக்கான். நல்ல மனுஷன் வீட்டுக்குள்ள போக முடியும். நாங்களே காலையில குளிச்சா தலையை பின்னிட்டீங்க, பின்னப்படாதுதான் அவுத்து போட்டுட்டு இருந்தாதான் பேசணும். அவுத்து போட்டுட்டு யாருப்பா சுடுகாட்டுல பியாய் இருக்கும். இந்த பியாயை கொண்டு கிட்டி வீட்டுக்குள்ள வச்சா மனுஷன் வழங்குவானா? அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்களால நிம்மதி இல்லையே நடுவர்களே. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிம்மதி இல்லையே.
ரொம்ப கஷ்டம்.
என்ன வேலை? சரி, இவ்வளவு நேரமாயிட்டு நான் கொஞ்சம் பேசி முடிச்சிடும். இப்ப திருமணமான ஆண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, எல்லாம் திருமணமான ஆண்கள் தான் இருக்காங்க.
ம்
இப்ப நம்ம தலைப்புக்கு தோதா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
திருமணமான ஆண்கள்லாம் நல்லா கவனிச்சுங்க. நான் இப்ப ஒரே ஒரு கேள்விதான் உங்களை வந்து கேட்க போறேன்.
ஆ
யார்கிட்ட கேட்டு கல்யாணம் பண்ணிய? இல்ல அப்படி கேட்கணும், அப்படி கேட்கணும்.
இல்ல அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு
ஏதோ கட்டி விட்டிய நீங்களும் ஒரு அவசரத்துல இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வயசுல ஏதோ ஒரு ஆசையில கிழக்கு கட்டி விட்டிய, அது கேள்வி இல்லை. இனிதான் கேள்வி கேட்க போறேன்.
திருமணமான ஆண்கள்லாம் நல்லா கவனிச்சிடுங்க. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும், எழுபத்தி ஏழு பறவை எடுத்தாலும், ஏழாயிரத்தி எழுநூறு கோடி பறவை எடுத்தாலும், இப்ப வாச்சிருக்க பொண்டாட்டி தான் அதே குண்டம்மா தான். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு ஆசைப்படுற ஆண்கள்லாம் கைதுங்க பார்ப்போம்.
ஒருத்தர் தலையோடு கை வச்சுட்டு அழுகாரு பாருங்க. சும்மா உங்க வீட்டு யாருமே கை தூக்கலையம்மா, பாருங்க.
ஐயோ, அத்திப்பட்டில இருந்து கேள்வியே தெரியாம கேட்டுட்டோம்.
சாப்பாடு நல்லா கொடுக்கலையோ? ஆஹ் ஐயா பயத்துல கை தூக்குறாரு பாருங்க.
அதுல ஒரு என்ன கையை இங்க கொண்டு வச்சிருக்காரு.
தெரியாம எடுத்துட்டு வர என்ன?
ஏக்கா, உங்க வீட்டுக்காரர் தான் அங்க இருப்பாரு. நான் என்ன தெரியாம தப்பாட்டா கேட்டுவிட்டேன். உங்க வீட்டுக்காரர் உங்களை வேண்டாம் வச்சு நாளை காலையில பெட்டி தூக்கிட்டு உங்க ஐயா வீட்டுக்கே கிளம்பிருக்க.
இந்த ஐயா கையை தூக்கிட்டாப்ல.
ஆமா, அவர் தூக்கணும்ல, லெப்ட்ல யார் இருக்கா பாக்கணும்ல.
அம்மா பக்கத்துல இருக்காங்க. இல்ல இப்ப அவங்க சொல்லிட்டாங்க வேணாம் ஐயா, எனக்கு வேணாம் ஐயா அப்படின்ட்டாங்க.
ஆமா, சிவபெருமான் சரிபாதியை இடது பக்கத்துல மனைவிக்கு கொடுத்தாரு. பார்வதி சொல்லுவது புருஷன் கேட்கணும். அவரு அங்க எட்டி பார்த்தாரு, என்ன தூக்கிட்டாரு நம்ம ஐயா. தூக்கலன்னா நாளைக்கு அவருக்கு சோறும் இல்லை. ஐயாவுக்கு இல்லைன்னா நான் இந்த எங்க ஊர்ல ஒரு ஆளு நீ நினைக்கப்படாது.
என்ன
யாரும் தூக்கலைன்னா என்ன அர்த்தம் நடுவர் அவர்களே? இந்த மன வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை. இந்த மனைவியால மனிதனுக்கு மகிழ்ச்சி இல்லை.
ஆ
பாசம் நேசம் எல்லாமே அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தது தான் நடுவர் அவர்களே.
ஓ
இதே கேள்வி நான் இதே பெண்களை பார்த்து நானும் கேட்கிறேன். இதே கேள்வி தானே கேட்கேன், இப்ப முடிச்சுறேன்.
ஆ சரி.
திருமணமான பெண்களை பார்த்து தான் கேட்கிறேன். இப்போ பார்ப்போம், எல்லாரும் மாரியம்மனுக்கு முன்னாடி தான் இருக்கிறிய, இதே கேள்விதான் கேட்கிறேன். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும், எழுபத்தி ஏழு பறவை எடுத்தாலும், ஏழாயிரத்தி எழுநூறு கோடி பறவை எடுத்தாலும், இப்போ வச்சுக்க சொல்றதால என்ன? அதே புருஷன் தான். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு கணவனா வரணும்னு ஆசைப்படுற பெண்கள் தான் கை தூக்க பார்ப்போம். ஏ பரவாயில்லையப்பா.
அடே அப்பா, அண்ணாமா தூக்கிட்டாங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு,
அவன் பையன் கையை தூக்கி விடுறான். ஏம்மா ஏம்மா நம்ம அப்பாவே வரட்டுமா, நம்ம அப்பாவே வரட்டுமா அப்படின்னு பையன் தூக்கி விடுறான் பாருங்க.
ஏழு, எட்டு, ஒன்பது. உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகலையோ? கை தூக்குனாதான் என்ன? அங்க அங்க பதிமூணு, பதினாறு,
அங்க யாரும் தூக்கலையே. இல்ல மாரியம்மா பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கூட கை தூக்குற மாதிரி இல்லையா?
பதினஞ்சு, பதினஞ்சு. அங்க
இதெல்லாம் வேண்டான்னு தானே ஐயா மாரியம்மாட்ட வந்திருக்கோம்.
ஏக்கா உங்களுக்கு வேண்டாமா? நகை நட்டெல்லாம் வாங்கி எடுத்து போட்டாரா சண்டாளன், அரிசி பருப்பாதான் வாங்கி போட்டாரா, சொத்துல தூக்குனா என்னையா? பதினேழு பேர் கை தூக்கியிருக்காங்க. இந்த மக்கினி மாரியம்மனுக்கு முன்னால பதினேழு பேர் கை தூக்கியிருக்காங்க. இந்த பதினேழு பேர் ஏன் கை தூக்குனாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா கை தூக்குற பதினேழு பேர் வீட்லயும் அந்த அண்ணன் தான் குழம்பு வைப்பார், துணியெல்லாம் நல்லா துவைப்பார். நல்லா தூக்காத, நல்லா தூக்கா. கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை. கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை. வெளியிலே ஓனானத்தா வீட்டுக்குள்ள கட்டி போட்டேன் வேணானே சம்சாரம் ஆமானே ஆமானே நான் போறேன் சன்னியாசம் வேணானே வேணான் ஏ வழியே அட நீ விடுடா. ஒரு மூணு மூடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேனுக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே. கல்யாணம் என்கின்ற சொந்தத்துல ஒரு பெண்மகள் வருகின்ற போது அவனது வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே. நடுவர்களை சாதித்தவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வரலாற்றை எடுத்துக் கொள்ளுங்கள், எல்லாமே திருமணத்துக்கு முன்னால்.
ஆ.
அதுக்கு பிறகு நமக்கு ஒண்ணுமே கிடையாது நடுவர் அவர்களே.
ஓ.
கல்யாணத்துக்கு பிறகு மனைவி சொல்லே வேதம் என்கின்ற நிலைமைக்கு நாம் மாறிவிடுகிறோம்.
ஓ.
ஒரு கூண்டு கிளியாக நாம் மாறிவிடுகிறோம். கூண்டுக்குள்ள அடைபட்ட பறவையாக நாம் மாறிவிடுகிறோம். எங்கே நமக்கு சுதந்திரம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது?
ஆ.
ஒரு சமையல் இருக்கா? என் பொண்டாட்டியெல்லாம் ஒரு சமையல் செய்வா பாருங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் எங்க அம்மா ஒரு தேங்காய் சட்னி வச்சாங்க, நாலு தெருவுக்கு வணக்கம்.
ஆ.
ஆமா, கூட ஒரு தோசை சாப்பிடையா, கூட ஒரு தோசை சாப்பிடையா, இழைச்சி போயிட்டாயா, கூட ஒரு தோசை சாப்பிடடி பாசமா சொல்லுவாங்க, நேசமா சொல்லுவாங்க. என் புள்ள நல்ல வயிறு தெம்பா இருக்கட்டுன்னு சொல்லி கூட ஒரு தோசை சாப்பிடும்பா.
ஆ.
ஆனா அன்னைக்கு என் பொண்டாட்டி கிச்சன் ரூம்ல இருந்து சொல்றா, என்ன தோசையை ஊத்திருக்கேன், வேணுமா வேண்டாமா?
ஆ.
எப்படி கூட ஒண்ணு தின்னுங்க மச்சான்னு சொல்லி பழைய மிச்சம் வச்சிடப்படாது. வேணுமா வேண்டாமா, நாலோட போதுமா இல்ல மூணோட நிப்பாட்டிட்டா?
ஆ.
ஏதோ அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்து சொத்து போல ஏன் கூட ஒண்ணு சுட்டு தந்தா என்ன நம்ம திங்க மாட்டான், அப்படிதானே? அங்க நிக்காக்கா வேணுமா வேண்டாமா? மாதிரி எவன் திம்பா வேண்டாம், வா சட்னியோ வா சாம்பாரா வா தோசையே நீதான். இப்ப அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டு ஊர்ல போட்டு மாவாட்டினாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு ஆட்டு ஊர்ல ஒண்ணும் கிடையாது, என்ன பறையும் பரணில தூக்கி போட்டு சாக்கு போட்டு மூடி வச்சுட்டு இப்ப முக்கு கடையில போய் மாவு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க. ஆனா முக்கு கடையில மாவு ஊத்தவனா அன்னைக்கு கோடை கோடீஸ்வரன் லட்சாதிபதி ஆயிட்டான் பாருங்க. நாம ஒரு வேலையும் செய்ய போறோம் இல்லை. அன்னைக்கெல்லாம் வீட்டுக்குள்ள ஒரு பெண்மகள் வந்தாங்கன்னா சிம்கினி சிம்ரம் போல இருப்பான், அப்ப ஆகுறது ஐஸ்வர்யமா இருக்கும். ஆனா அன்னைக்கு பாருங்க, கல்யாணம் முடிச்சு வீட்டுக்குள்ள வரா மூணு மாசம் கழிச்சு பாருங்க, தெருவுல போயிட மாட்டா, இப்படியே போறான். தூரம் தலைப்பு ஒண்ணு போல இருக்கு, என்னத்தை தான் தும்பானே தெரியலப்பா. ஏன் பொண்டாட்டில சும்மா இருக்கும்போது அரிசியை வறுத்து தின்னுட்டு இருக்காங்க. எப்படிங்க நேரம் போல மண்ணாணி தின்னு ஒரு கிலோ அரிசி என்ன விலை? சும்மா தின்னு தின்னு இருந்தா மாறி இப்படிதான் நிப்பா. பொம்மி ஸ்நேகில மூணு அண்ணா எடுத்து கொடுத்துருங்கக்கா, ஒன்னா மூட்டிருக்கான். இன்னைக்கு பக்கத்துல தான் படுத்துருக்கா. இவ வலது கை தூக்கி என் மேல போட்டுட்டான்னா என்ன ஆசாரி பழத்துல தான் பாக்கணும். எவ்வளவு சிக்கலான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்க பாருங்க. பஸ்ல அன்னைக்கு என் பொண்டாட்டியை ஏத்திட்டு சுசீந்திரம் மேம்பாலத்துல பைக்ல போயிட்டு இருக்கேன், மின்மின் தூக்குது. ஏத்தால வந்து ஆட்டோக்காரன் சொன்னேன், மூதேவி பேர இதே டிப்பர் லாரியில தூக்கிட்டு போல. எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க. அன்னைக்கு பாருங்க, ஒரு கிலோ பருப்பை வாங்கி கையில கொடுங்க, நெஞ்சு வலிக்கப்பா குறுக்கு வலிக்கப்பா அப்படின்னுவான். ஒரு நூறு பவுனை செஞ்சு கழுத்துல போடுங்க, ஆசிரவே மாட்டான். ஜிங்கு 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 இந்த ஆடம்பரம் தானே இருக்கு. ஆனா உழைச்சி போட்ட எங்க ஆண்மகன் என்ன செய்யும்?
ம்.
பாம்பு இருக்கா, ஒரு லுங்கியை மட்டும் எடுத்து கட்டிட்டு வா. மாரியம்மனுக்கு திருவிழா வந்தாச்சா, ஆஹ் மழைப்பாரி எடுக்கணும், நம்ம தான் செட்டு சாரி எடுப்போம். செட்டு சாரி செட்டு சாரி எடுத்து கொடுத்தாங்க ஆண்மகன். அவனுக்கு ஒரு பனியன் எடுத்து கொடுத்தீங்களா? ஒண்ணும் கிடையாது. அவன் லுங்கியை கட்டிட்டு வா. எல்லாம் செட் சாரி. நம்ம குழு ஒரு புழு போல நினைச்சு எழுபது பேர் சேர்ந்து புழு அந்த ஊரே நாசமாக்கும்.
ஓ.
ஆனா அந்த ஒரு நாயை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு தப்பா நினைக்காங்க.
ம்.
எதுக்கு போட்டோ எடுத்தேன்னா, வரும்போது என் பொண்டாட்டி கேட்டா உன் பேச்செல்லாம் எந்த நாய் கேட்கணும்னா
ம்.
இந்த நாயா கேட்டேன்.
ஓ அப்படியா?
உங்களுக்கும் கேட்டுட்டா ஒரு மகிழ்ச்சி இல்லையே நடுவர்களே.
இதுவே நடந்திருக்கு ஐயா வீட்டுல.
மனைவியால சந்தோஷம் இருக்கா?
ஓ இப்போ எவிடன்ஸ் அந்த ஒண்ணுதான் இருக்கு என்ன உங்களுக்கு?
வாய். ஆமா, இதை ஒண்ணுதான் வச்சு காட்டணும்.
நல்ல ஆ.
ஆமா, ஒண்ணுன்னா எவன் பேச்சாளர்னு கூட்டிட்டு போறான், உனக்கு என்ன மண்ணு தெரியும்னு யாரு கூட்டிட்டு போறா உன்ன அப்படி அவன் கேட்டான். அவ ஏன் பொண்டாட்டி கேட்டான்.
கடவுளே. ஆ.
வாய்ப்பு இருக்கா நடுவர் அவர்களே?
ஆ.
உப்பு கேட்க முடியல. அந்த சாம்பாருக்கு வச்சிருந்தாக்கா ஒரு பெல் அடிச்சாச்சா, சாம்பார் வச்சிருந்தாக்கா ஒரு புடி பிசைஞ்சு வாயில கொண்டு போறேன், உப்பு இல்லை.
ம்.
அப்போ ஒரு நல்ல மனுஷன் கேட்பானா கேட்க மாட்டான். ஏ ராசாத்தி உப்பு இல்லம்மான்னு. ராசாத்தின்னா என் பொண்டாட்டி தான். உப்பு இல்லம்மான்னு கொஞ்சம் இருப்ப வாரேன்னா சரி பக்கத்துல தான் மளிகை கடை உப்பு வாங்க போயிருக்கா போலுன்னு நினைச்சிட்டு நானும் சாப்பாட்டுக்கு முன்னே பிச்சைக்கார போயில போலே அப்படியே இருக்கேன். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தா எங்க வீட்டு முன்னாடி ஒரு வேன் வந்து இறங்கி நிற்கு, போலீஸ் வேன் வந்து இறங்கி நிற்கு. அஞ்சு லேடிஸ் கான்ஸ்டபிள் கையில லத்தியோட வரா. நேரு திபு திபுன்னு வீட்டுக்கு வந்தான். இங்க யாரில் துப்பு கட்ட பையன் உப்பு கேட்டது ஏக்கா இவ உப்பு வாங்க போயிருக்கான்னு நினைச்சு இவ போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். வீட்டுக்காரன் உப்பு போடல நீங்க என்ன ஏமாத்தாங்க. அவ என்கிட்ட போய் என்கிட்ட எழுதி வாங்கிட்டு போயிருக்கா. சாவு ஒரே உப்பு கேட்கக்கூடாது, அப்படி கேட்டேன்னா பெண்கள் வன்கொடுமை சட்டத்துல ஒண்ணு உள்ள தள்ளிட வேண்டி எழுதி வாங்கிட்டு போயிருக்கா. உப்பு கேட்க முடியல, நான் வீட்டுல உப்புக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா அந்த காலத்துல எங்க தாத்தாவுக்கு பன்னிரெண்டு பிள்ளைகள் தான்.
ஆ.
பன்னிரெண்டு பிள்ளைகள்.
ஏ அப்பா.
எங்க எங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாருன்னு நினைக்கிறியா? இதே வேலை தான் சண்டாளன். ஒரு வேலை கிடையாது. வைக்காட்டுக்கு போறது, வீட்டுக்கு வர்றது, கதை உடைக்கிறது, வைக்காட்டுக்கு போறது, வீட்டுக்கு. பன்னிரெண்டு பிள்ளை. எங்க பாட்டிலாம் என்ன பாடுபட்டிருப்பாங்க பாருங்க. அவ்வளவு ஒற்றுமையா ஒரே கூட்டு குடும்பமாக இருந்தோம். அன்றைக்கு இருந்த மகிழ்ச்சி இன்றைக்கு இல்லையே, தொலைத்து விட்டோமே. ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சேன். இங்க மாமியாரும் மருமகளும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து என்ன கை தூக்குங்க பார்ப்போம். இல்ல குடும்பத்துல தீயலி போடணும்னு நினைக்கக்கூடாது. நல்ல கேள்விதான் கேட்க. இப்ப ஏன்னா உலகங்க பாருங்க, பத்திரிகைகள் நாளைக்கு ரெண்டாவது தினத்தந்தியில ரெண்டாவது பக்கத்தை எடுத்து பாருங்க. மாமியாரை கத்தியால் குத்தினாள் மருமகன். எங்கேயா மருமகனை குத்தினதாக சரித்திரம் வரட்டு பார்ப்போம். இந்த ரெண்டு பேத்துக்கும் சண்டை நடக்கட்டா இந்த ரூம்ல மாமனாரையும் மருமகனையும் இந்த ரூம்ல அடைச்சு போடுவோம். ஒரு குவார்டரை வாங்கி உள்ள கொடுங்க. ரெண்டும் ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிச்சுட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு மறந்து விழுந்து பட்டுக்கலாம். ஒரு சண்டை வர இந்த ரூம்ல ஒரு மாமியாரையும் மருமகளையும் அடைச்சு போடுங்க. குவார்டரை கொடுங்கன்னா ஒரு கத்தியை மட்டும் உள்ள தூக்கி போடுங்க. அடுத்த நாள் நிச்சயமா ஒண்ணு உயிரோட இருக்கே செய்யாது. கிளம்பி மட்டையை போட்டிருப்பான்.
குத்தி ஒரே குத்தி கொடுத்துட்டு கொண்டு விடாத நடுவர்கள். ஒரு கேள்வி கேட்கிறேன், மாமியாரை பார்த்து கேட்கிறேன். நல்ல கேள்வி, நல்ல தலைப்புல கேட்கிறேன். வீட்டுக்கு வந்திருக்க மருமகளை மருமகளா நினைக்காம மகளா தான் நினைக்கிறேன்.
ம்.
நாங்க எங்க போனாலும் ஒற்றுமையா தான் போவோம், எங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை. நீ என் மருமக கையினாலதான் எனக்கு சமையல் பண்ணி போடுறா, நான் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ, மகளாத்தான் நினைக்கிறாங்க ஐயா.
அது மாரியம்மைக்கு முன்னாடி ஏன் இருக்கிறியா, சும்மா தெரியாம கை தூக்கக்கூடாது. எங்களுக்குள்ள எந்த முணுமுணுப்பும் வந்தது கிடையாது. அவ வந்த நாளையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என் பிள்ளைகளும் சரி என்னையும் சரி என் மருமகா தங்கமா பார்த்துட்டு தான் எங்க போனாலும் ஒற்றுமையா தான் போவோம். நான் இல்லாம என் மருமகா வீட்டை விட்டு வெளியே கிளம்ப மாட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு மாமியாரு மேடைக்கு முன்னாலே என்கிட்ட வந்து சொல்லுங்கக்கா, நான் இங்கே மருந்து அடிச்சு செத்து போயிறேன்.
ஐயா ஐயா ஐயா, அப்படி சொல்லுங்க.
எப்படி வருவா அங்க கீரி பாப்பா எங்க வர்றான்?
இல்ல வரட்டு வரட்டு.
வாய்ப்பு இல்லையே ராசா. கிழவி என்ன நினைக்கா, இருட்டி இரு மருமக கொண்டாட்டிட்டா வந்தா எட்டு நாளைக்கு வந்து சோழி முடிக்கிற பாரு. அவன் என்ன சொல்றா, கிழவிய என்ன நீ இவ்வளவு நாள் இருந்தியாங்க, என்ன நீ பதினஞ்சே நாளையில உன் போட்டாயில பொட்ட மாட்டி உனக்கு மாலை போடல, நான் ராமசாமி நாடா இருக்க மகா இல்லைன்ட்டு அவன் ஒரு தீர்மானத்தோட வீட்டுக்குள்ள வரான். எங்க சந்தோஷம் இருக்கும்? இதே கேள்வியை மருமகளை பார்த்து கேட்கிறேன். வீட்டுக்கு வந்திருக்க மருமக வீட்டுல இருக்கக்கூடிய மாமியார மாமியார நினைக்காம அம்மாவா தான் நினைக்கிறேன். நாங்க எங்க போனாலும் ஒற்றுமையா தான் போவோம், எங்களுக்குள்ள சண்டையே வந்தது இல்லை. நீ ஒரு மூணு மருமக இப்ப மேடைக்கு முன்னாடி என்கிட்ட வந்து சொல்லுங்கக்கா, நான் அனிதாக்க கழுத்து கிடக்கு சேனை கலத்தி தாரேன். இது ஏழு பவுன், அது பன்னிரெண்டு பவுன். ஏக்கா வாங்க. ஏக்கா போட்டுக்க கவரிங் நீ உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சோ? இப்படிதான் ஊரை ஏமாத்திட்டே இருக்கு. போட்டுக்காம கணேசன் ஒண்ணு நினைக்க மாட்டேன், தங்கத்துல தான் போட்டிருக்கேன். ஆ ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே இதோட பிடிச்சிடறேன். நான் என் மனைவியை பற்றி உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு தான் பற்றி கொஞ்சம் குறையா பேசிவிட்டேன் போல, கொஞ்சம் தரைக்குறைவா பேசிவிட்டேன். ஆனா மாரியம்மா முன்னாடி நான் அப்படி என் பொண்டாட்டியை பேசியிருக்க கூடாது. எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கிடுங்கக்கா. எல்லாத்துக்கும் காலிலே விழுந்து நான் கும்பிடுக்கிட முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் காலிலே வர முடியாது. அதனால மொத்தமா என்ன மன்னிச்சு என் பொண்டாட்டிக்காக ஜோரா எல்லாரும் கை தட்டி விட்டுருங்க. எல்லாரும் கொஞ்சம் கை தட்டுங்கண்ணா. ஆமா, என் பொண்டாட்டி இல்லைன்னா நான் இல்லை. நான் அங்க கன்னியாகுமரியில இருந்து வந்திருக்கேன்னா, காமிதோப்புல இருந்து கிளம்பி வந்திருக்கேன்னா, என் பொண்டாட்டி இப்போ துணியை துவைச்சு போட்டான். என்னையும் துவைப்பா, துணியும் துவைப்பா. துவைச்சு போட்டதுனால தான் நான் ஜம்முனி வந்திருக்கேன். அவ இல்லைன்னா நான் இல்லை உங்களை சிரிக்க வைக்கிறது தான் அவளை பத்தி கொஞ்சம் தரைக்குறைவா பேசிவிட்டேன். உண்மையிலே ஏன் தெரியுமா சொன்னேன், நான் உங்க ஊர்ல பேசிட்டு இருக்கோம்ல, மணி எத்தனை மணி?
நேற்று அவ்வளோ பேர் ஆடுறதையும் பார்த்து வந்துச்சு, அதெல்லாம் பார்க்கல.
பன்னிரெண்டு மணி ஆயிட்டோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம், கல்யாணம்
டைமை சொல்லாங்க, கிளம்பி போயிருவாங்க. ஐயோ இவ்வளவு நேரம் அப்படியே இருந்துட்டான்னு சொல்லு.
நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போறது எப்படி விடிய காலம் ஒரு ஏழு மணி ஆயிடும். பன்னெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சேர்த்து சொல்லு எனக்கு தெரியாதா, ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
நமக்கு தெரியாதே கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம்.
வீட்டுக்கு போறது வரையிலும் என் ராசாத்தி ஒரு புடி சோறு வரை சாப்பிட மாட்டாங்க.
டைம் பாஸ்.
யாருக்கு வீட்லயா எப்படி இருப்பாங்களோ, பச்சை தண்ணி வரை குடிக்க மாட்டாக்கா, விரதமா இருப்பா, பட்டினியா இருப்பா.
சரிப்பா
ஏன் எதுக்கு?
ஏன்
நான் போய் தானே சோறே பொங்கணும்.
போட்டாலும் போய் உட்காந்துக்கிறேன்.
ஆனா நான் மானசன் தங்கேஸ்வரன் நாடாருக்கு போனாங்க, உடனே சோறு பொங்க மாட்டேன்.
வர வரவேற்புரை வரவேற்பு.
அரை மணி நேரம் அரை மணி நேரம் பாத்திரம் கழுவிட்டு தான் சோறு பொங்குவேன். ஆனா நான் தான் எங்க வீட்டுல பாத்திரம் கழுவுறேன்னு ஒரு பேரும் கண்டுபிடிச்சிட மாட்டேன். என் பொண்டாட்டிக்கு சோத்த கலர் நைட்டி இதுக்கு நான் போட்டுக்கிடுவேன். தலையில ஒரு தலைத்துண்டு எடுத்துக்கிட்டு அப்படி போடு போடு. மானங்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே நடுவர்களே.
ஜெயக்குமார் மைனி பாத்துக்கு இருக்காங்க,
ஒப்புக்காக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்துல எந்த ஆண்மகனுமே மகிழ்ச்சியாக இருந்ததில்லை.
கல்யாண மைனி பாத்துட்டு இருக்காங்க.
பணக்காரர்கள் நினைக்கலாம் நாம மகிழ்ச்சியா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம். ஆனா அவன் வீட்டுல வந்து பார்த்தாதான் தெரியும்.
இல்ல அண்ணன் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா கேக்குறாருல.
டாக்டர் காலையில அஞ்சு மாத்திரை, மத்தியானம் அஞ்சு மாத்திரை, நைட்டுக்கு ஒன்பது மாத்திரை கொடுத்துருப்பாரு.
இல்ல தலைப்பு முக்கியமான தலைப்புல, அது அண்ணன் இன்ட்ரெஸ்டா கேக்குறாரு.
அவனுக்கு அப்படியான ஒரு பிரச்சனை. எல்லா வீட்லயும் பிரச்சனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அதற்கெல்லாம் ஒருபடி மேலாக ஆணுக்கும் பிரச்சனை, பெண்ணுக்கும் பிரச்சனை. திருமணமான பிறகு பாருங்க, இப்போ ஒரு ஆண்மகன் இன்னைக்கு முக்குக்கு முக்கு, அன்னைக்கு காமராஜர் காமராஜர் பத்தி நிறைய சொன்னாங்க. அன்னைக்கு முக்குக்கு முக்கு பள்ளிக்கூடத்தை திறந்து படிங்கப்பா படிங்கப்பான்னு காமராஜர் சொன்னார். இன்னைக்கு முக்குக்கு முக்கு சாராய வந்து குடிங்கப்பா குடிங்கப்பான்னு சொல்லி ஒரே குடி குடிச்சு குடிச்சு ஒவ்வொரு குடும்பத்திலும் எவ்வளவு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவன் உழைச்சு கொண்டு வரக்கூடிய துட்டெல்லாம் வரக்கூடிய வழியை டாஸ்மாக்ல கொண்டு போட்டு வரானே நடுவர்களே. பொண்டாட்டி பிள்ளைகளை சாப்பாட்டுக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குடும்பங்கள் இன்றைய குடும்பங்கள் சீரழிகிறது மதுவா நடுவர்களே.
ஒரே ஆள்கிட்ட பேசும்போது
ம்
இல்லை நாம யாராவது சொல்ல முடியுமா? ஒவ்வொரு பிள்ளையை கட்டி கொடுப்பதற்காக இன்னைக்கு பவுனுக்கு விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலை என்ன
போய் ஆள்கிட்ட போய் பார்த்து பேசினா தப்பாயிரும்.
ம்
பாத்தீங்களா? இனி ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அந்த ஆண்மகன் வேகாத வெயில்ல இருந்து நெற்றி வேர்வை நேர்த்திரண்டு சிந்தி உழைச்சு கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாலுமே அவனால கட்டுப்பாடு முடியலையே நடுவர் அவர்களே.
அங்கே போயிட்டு இருக்கப்ப நம்ம சும்மா என்ன நம்ம சும்மா நம்மளை எதுக்கு எதுக்கு பேசினா அது ஒரு மாதிரி ஆகிடும். ரைட்டு உள்ளே இருக்காங்க பேசுவாங்க.
கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அன்னைக்கு திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது என்றார்கள். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ரொக்கத்தில் நிச்சயிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
உள்ளே வந்த பிறகு பேசுறது வந்து அவன் யோசிப்பான்
அந்த பணத்திற்காக மனிதன் எவ்வளவு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
உள்ளே வராமலே டக்குன்னு உள்ளே வந்துட்டு.
ஆகவே நடுவர் அவர்களே, எந்த சூழ்நிலையில் எடுத்துக்கொண்டாலும் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது, நிம்மதியாக வாழ்ந்தது, சந்தோஷமாக வாழ்ந்தது. அப்பா அம்மா அரவணைப்போடு திருமணத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எந்த சிக்கலும் கிடையாது, புக்கலும் கிடையாது. அந்த வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை. அது திருமணத்துக்கு பின்னால் மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அவர்களுடைய நன்றி, வணக்கம்.